குன்னூரில் ஆற்றோரத்தில் கடைகள் அகற்றப்பட்ட இடத்தில் பேருந்துக்காக காத்திருக்கும் பயணிகளுக்கு இருக்கைகள் மற்றும் நிழற்குடை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் பேருந்து நிலையம் முன்பு ஆற்றோர பகுதியில் ஏராளமான கடைகள் இருந்தன. இந்த கடைகளை உயர் நீதிமன்ற உத்தரவுப்படி காலி செய்ய கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வருவாய்த்துறை சார்பில் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் மழையின் காரணமாக கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு சில கடைகளின் ஒரு பகுதி இடிந்து விழுந்து சேதம் ஏற்பட்டது. இதனையொட்டி பேரிடர் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்து கடைகளை அவர்களே காலி செய்து இடிக்க உத்தரவிடப்பட்டது. இதன் பேரில் கடையின் உரிமையாளர்கள் மற்றும் வருவாய்த்துறையினர் பொக்லின் இயந்திரங்கள் மூலமாக இடித்து அகற்றினர். இருந்தபோதிலும் குன்னூரில் பேருந்துக்காக காத்திருக்கும் பயணிகள் போதுமான இருக்கைகள் மற்றும் நிழற்குடை வசதிகள் இல்லாததால் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் நகராட்சி தலைவி சுசீலா மற்றும் துணைத் தலைவர் வாசிம் ராஜா மற்றும் திமுக கவுன்சிலர்கள் மாவட்ட ஆட்சியரான லட்சுமி பவ்யாவிடம் மனு அளித்து தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இதன் பேரில் தற்போது பாதுகாப்பான இடங்களில் தற்போது இடிக்கப்பட்டு சேதமாகாத இடங்களை கண்டறிந்து இருக்கைகள் மற்றும் நிழற்குடைகள் அமைக்க தற்போது அளவிடும் பணி நடைபெற்று வருகிறது. எனவே விரைவில் பேருந்துகளுக்காக காத்திருக்கும் பயணிகளுக்கு இருக்கைகள் மற்றும் நிழற்குடைகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பகுதியில் சென்று அமர்வதும், இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதும் மற்றும் மது அருந்தும் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவதும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக பேருந்துக்காக காத்திருக்கும் பயணிகள் நிற்பதால் மீண்டும் இடிந்து விழுந்து உயிரிழக்கும் அபாயம் ஏற்படும் நிலை உள்ளது. இதனை அறிந்தும் வருவாய்த்துறையினர் கண்டுகொள்ளாமல் மௌனமாக உள்ளதால் உயிரிழப்புகள் ஏற்படும். அதற்கு முன் இதனை முழுமையாக இடித்து பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.